உலக நாடுகள் எல்லாம் மிரண்டு போய் பார்க்கிற ஒரு விஷயம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில இருந்து கிளம்பியிருக்கு. ஆமாங்க, இந்திய ராணுவம் தன்னோட ஆயுத பலத்துல அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. அதுவும் உலகத்துல வேற எந்த நாடும் இதுவரை செய்யாத ஒரு சாதனைய நம்ம சென்னை ஐஐடி விஞ்ஞானிகள் செஞ்சு காட்டியிருக்காங்க. எதிரி நாட்டு எல்லைக்குள்ள நுழையாமலே அவங்களோட இலக்குகளை துல்லியமா தாக்கக்கூடிய ஒரு மேஜிக் குண்டு தான் இப்போதைய ஹாட் டாபிக். முடிஞ்சா தடுத்து பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிரட்டலான வேகத்துல பாய போகுது இந்த இந்திய தயாரிப்பு. அது என்ன தொழில்நுட்பம்? ஏன் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் கூட இத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க? இதனால இந்தியாவோட பாதுகாப்பு எப்படி மாறப்போகுது? முழு விவரங்களையும் இந்த வீடியோவுல தெளிவா பார்க்கலாம். முதல்ல விஷயம் என்னன்னு சிம்பிளா சொல்லிடுறேன். இந்திய ராணுவத்தோட பீரங்கி படைகள்ல இனிமேல் ராம்ஜெட் அப்படின்னு சொல்லப்படுற அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட குண்டுகள் பயன்படுத்தப்பட போகுது. இதை உருவாக்குனது நம்ம சென்னை ஐஐடியும் ராணுவ தொழில்நுட்ப வாரியமும் தான். இதோட சோதனைகள் இப்போ ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற புக்ரான் பாலைவனத்துல வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. ராம்ஜெட் அப்படின்னா என்னன்னு நீங்க யோசிக்கலாம். வழக்கமா இந்த தொழில்நுட்பத்தை பெரிய பெரிய விண்வெளி ஏவுகணைகள்ல தான் பயன்படுத்துவாங்க. ஆனா உலகத்துல முதல் முறையா ஒரு சாதாரண பீரங்கி குண்டுல இந்த என்ஜினை பொருத்தி சாதனை செஞ்சிருக்கு இந்தியா. இதனோட பின்னணி என்ன, இது எப்படி செயல்படுதுன்னு இப்போ விரிவா பார்க்கலாம். சாதாரணமா ஒரு பீரங்கி குண்டு எப்படி வேலை செய்யும்? ஒரு பெரிய குழாய் வழியா வெடிமருந்து கொடுத்து அந்த பீரங்கி குண்டை உந்தி தள்ளுவாங்க. அந்த விசை குறைய குறைய புவியீர்ப்பு விசையால அந்த குண்டு ஒரு இடத்துல போய் விழும். ஆனா இங்கதான் சென்னை ஐஐடி ஒரு பெரிய மாற்றத்தை செஞ்சிருக்காங்க. அவங்க உருவாக்கி இருக்கிற இந்த 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுக்குள்ளேயே ஒரு சின்ன ஏர் பிரீதிங் என்ஜின் இருக்கு. அதாவது காற்றுல இருக்கிற ஆக்சிஜனை பயன்படுத்தியே எரியக்கூடிய ஒரு என்ஜின் அது. இந்த தொழில்நுட்பம் இருக்கிறதுனால அந்த குண்டு பீரங்கியிலிருந்து கிளம்பும் போது மட்டும் வேகமா போகாது, காத்துல பறந்துட்டு இருக்கும் போதே தன்னோட வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகும். இதனால தான் இத மத்த நாடுகளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. சாதாரண பீரங்கி குண்டுக்கும் இந்த ராம்ஜெட் குண்டுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களோட கருத்து என்ன? இது இந்தியாவோட பாதுகாப்பை இன்னும் எந்த அளவுக்கு பலப்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ இதோட வேகத்தை பத்தி பார்ப்போம். இந்த குண்டுகள் பீரங்கியிலிருந்து ஏவப்படும் போது Mach 2 வேகத்தை எட்டுது. அதாவது ஒலியின் வேகத்தை போல 2 மடங்கு வேகம். ஒரு நொடிக்கு சுமார் 680 மீட்டர் தூரம் இது கடக்கும்னா பாத்துக்கோங்க. இந்த வேகத்துல குண்டு போகும்போது அதோட முன்பக்கத்துல இருக்கிற துவாரம் வழியா காத்து உள்ள நுழையும். அந்த வேகம் காரணமா காத்து அங்க பயங்கரமா அழுத்தப்படும். அந்த அழுத்தப்பட்ட காத்தோட எரிபொருளை சேர்த்து எரிக்கும்போது குண்டுக்கு ஒரு கூடுதல் உந்து விசை கிடைக்குது. இதுக்கு கம்ப்ரஸர்களோ டர்பைன்களோ தேவையில்லை. அதனால தான் இதுக்கு ராம்ஜெட்னு பேரு.
இந்த தொழில்நுட்பத்தை ஒரு சின்ன பீரங்கி குண்டுக்குள்ள அடக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்காக சென்னை ஐஐடியோட விண்வெளி பொறியியல் துறை பேராசிரியர்கள் பி.ஏ. ராமகிருஷ்ணா மற்றும் எஸ். வர்மா தலைமையிலான குழு பல வருஷமா உழைச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு செல்ஃப் ப்ரொபெல்டு டெக்னாலஜி. வழக்கமான குண்டுகளை விட இது ரொம்ப லேசா இருக்கும், ஆனா ரொம்ப தூரம் பாயும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொழில்நுட்பத்தை வச்சு இப்போ இருக்கிற பீரங்கிகளோட தாக்குதல் துறைய 50% வரை அதிகப்படுத்த முடியும்னு உறுதியா தெரிஞ்சிருக்கு. இதோட ரேஞ்ச் பத்தி சொல்லணும்னா, சாதாரண 155 மில்லிமீட்டர் பீரங்கிகள் அதிகபட்சமா 30 முதல் 40 கிலோமீட்டர் தூரம் வரை தான் தாக்கும். ஆனா இந்த ராம்ஜெட் குண்டுகளை பயன்படுத்தினா அதே பீரங்கி மூலமா 60 கிலோமீட்டர்ல இருந்து 80 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்குகளை கூட அசால்ட்டா காலி பண்ண முடியும். யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லைக்கோட்ல இருந்து 60 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற எதிரியோட ஆயுத கிடங்கையோ இல்ல அவங்களோட முகாமையோ பார்டர் தாண்டாமலே நம்மால அழிக்க முடியும். இதுதான் இந்திய ராணுவத்துக்கு கிடைக்க போற மிகப்பெரிய பலம். அது மட்டும் இல்ல, இந்த குண்டுகளை நாம அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கின அதிநவீன M777 howitzer பீரங்கிகள்லையும் பயன்படுத்தலாம். இதனால புதுசா பீரங்கிகள் வாங்க தேவையில்ல, இருக்கிற பீரங்கிகளோட பவரை மட்டும் நாம அப்டேட் பண்ணிக்கலாம். இதனோட பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட எல்லையில சீனா மற்றும் பாகிஸ்தானோட அச்சுறுத்தல்கள் எப்பவுமே இருக்கு. குறிப்பா லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேச எல்லைகள்ல இருக்கிற மலைப்பாங்கான இடங்கள்ல நீண்ட தூரம் பாயக்கூடிய பீரங்கிகள் ரொம்ப அவசியம். முன்னாடி நாம இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா கிட்ட இருந்து அதிக விலை கொடுத்து இது போன்ற குண்டுகளை வாங்க வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனா இப்போ நம்ம ஊர் ஐஐடி மெட்ராஸ் இதை தயாரிச்சதுனால இதுக்கு ஆகிற செலவு பாதியா குறையும். இதுதான் தற்சார்பு இந்தியா திட்டத்தோட மிகப்பெரிய வெற்றின்னு ராணுவ நிபுணர்கள் சொல்றாங்க. ராய்டர்ஸ் போன்ற சர்வதேச ஊடகங்கள் கூட இந்தியாவின் இந்த முயற்சி பீரங்கி போர் முறையையே மாற்றி அமைக்கும்னு கணிச்சிருக்காங்க. இப்போ சிலரோட கருத்து என்னன்னா, ஏவுகணைகள் இருக்கும்போது எதுக்கு இந்த பீரங்கி குண்டு அப்படின்னு கேக்குறாங்க. இதுல ஒரு சின்ன கணக்கு இருக்கு. ஒரு ஏவுகணை ஏவுறதுக்கு பல கோடி ரூபாய் செலவாகும். ஆனா ஒரு பீரங்கி குண்டு அதோட விலையை விட பல மடங்கு குறைவு. அதே சமயம் ஏவுகணை செய்யற வேலையை இந்த ராம்ஜெட் குண்டுகள் குறைந்த செலவுல செஞ்சு முடிச்சிரும். இதனால தான் அமெரிக்கா, சீனா போன்ற வல்லரசு நாடுகள் கூட இந்த ராம்ஜெட் தொழில்நுட்பத்தை பீரங்கி குண்டுல கொண்டு வர பல வருஷமா முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா இப்போ அதுல முந்திக்கிட்டு நிக்குது. இதனால தான் இதை ஒரு மரண மாஸ் கண்டுபிடிப்பு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கொண்டாடப்படுது. இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDO கூட இந்த திட்டத்துக்கு முழு ஆதரவு கொடுத்திருக்காங்க. சரி, இப்போ சிலரோட கருத்து என்னன்னா, இந்த குண்டுகள் துல்லியமா தாக்குமா அப்படின்றது தான் கேள்வி. கண்டிப்பா இந்த குண்டுகள்ல அதிநவீன வழிகாட்டுகள் தொழில்நுட்பம் இருக்கிறதுனால எவ்வளவு தூரம் போனாலும் இலக்க மிஸ் பண்ணாம தாக்கும்னு சோதனைகள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது கேள்வி, இதை எப்போ ராணுவத்துல சேர்ப்பாங்க அப்படின்றது. இப்போ பொக்ரான்ல முதல் கட்ட சோதனைகள் முடிஞ்சிடுச்சு. அடுத்து இன்னும் சில குளிர்காலம் மற்றும் கோடைகால சோதனைகள் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதும் அடுத்த ஒரு சில வருஷங்கள்ல இது முழுமையா பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தயாரிக்கிறதுக்காக மியூனிஷன்ஸ் இந்தியா லிமிடெட் அப்படின்ற அரசு நிறுவனத்தோட சென்னை ஐஐடி ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தொழில்நுட்பத்தை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் இந்தியா திட்டமிட்டிருக்கு. இதனால இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாகவும் பெரிய வருமானம் கிடைக்கும்.
தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கல்வி நிறுவனம் உலக பாதுகாப்பு துறையையே திரும்பி பார்க்க வச்சிருக்கிறது நமக்கெல்லாம் பெரிய பெருமைதானே. பேராசிரியர் ராமகிருஷ்ணா அவங்களோட பேட்டியில ஒரு விஷயத்த சொன்னாரு. நாங்க இதை தொடங்கும்போது பல சவால்கள் இருந்தது. ஏன்னா பீரங்கி குண்டுக்குள்ள இருக்கிற இடவசதி ரொம்ப குறைவு. அதுக்குள்ள ஒரு என்ஜின், அதுக்கான எரிபொருள் எல்லாத்தையும் வைக்கிறது ஒரு மேஜிக் மாதிரி தான். ஆனா அந்த மேஜிக்கை இன்னைக்கு நிஜமாக்கி காட்டியிருக்காங்க நம்ம விஞ்ஞானிகள். இதனால இந்திய எல்லையில இருக்கிற ராணுவ வீரர்களுக்கு ஒரு கூடுதல் தைரியம் கிடைச்சிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ராம்ஜெட் பீரங்கி குண்டுகள் இந்திய ராணுவத்தோட கேம் சேஞ்சர். குறைந்த செலவு, அதீத வேகம், அசாத்தியமான தூரம், இதுதான் இதோட சக்சஸ் ஃபார்முலா. இதனால எதிரி நாடுகள் இந்தியாவை நெருங்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கே தெரியும், தொழில்நுட்பம் வளர வளர ஒரு நாட்டோட பாதுகாப்பு தான் அந்த நாட்டோட முன்னேற்றத்துக்கு அடிப்படை. அந்த அடிப்படையை நம்ம சென்னை ஐஐடி ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஊர் விஞ்ஞானிகளோட இந்த சாதனையை பாராட்டி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான ராணுவம் மற்றும் தொழில்நுட்ப செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.